வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சத்தான ஒரு உணவு தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கொண்டக்கடலையும் பாசி பயரையும் ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு தோசை ஊற்ற போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். ரெண்டுமே ரொம்ப சத்தானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், லேசாக அரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகாயும் 100 பாசிப்பயிறு 100 கொண்டக்கடலை சேர்த்துருக்கேன், ஊற வச்சுருக்கேன். உங்கள் தேவைக்கேற்றபடி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி வேணும்னா போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் இஞ்சி வாடை யாருக்கும் பிடிக்காது, அதனால் நான் இஞ்சி போடலை. ஜீரகம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். 100 கொண்டக்கடலை, 100 பாசிப்பயிறு. பாருங்கள், நல்லா ரொம்ப லேசாக, ரொம்ப நைஸாக அரைக்காமல் லேசாக அதுக்காக ரொம்ப குறை குறைப்பாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிப்போம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கிறேன். ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். ரொம்ப சத்தானதுங்க. பாருங்கள், இப்போ கல் காயட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி மாவை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க.
பாருங்கள், தோசை நல்லா வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கிறேன். சத்தான பாசிப்பருப்பு கொண்டக்கடலை தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சத்தானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது. நீங்கள் காலையில் பண்ணணுன்னா நைட்டே எழுந்திரிச்சு கொண்டக்கடலையும் பாசிப்பயிரையும் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா ஊறும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு. வெங்காயம், இந்த ஜீரகம், பச்சை மிளகா இதெல்லாம் ரொம்ப அந்த ஃப்ளேவர் வந்து நல்ல மணமாக இருக்குது. தோசை சுட்டு எடுத்த உடனே உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.